சில குறிப்புக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். நாங்கள் ஜெபம் தான் முக்கியம். இன்றைக்கி தேசத்துக்கு வந்து ஜெபம் தான் முக்கியம். ஜெபிக்கிற மக்களை தேடினேன் ஒருவனும் இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். என்னுடைய சுவரை அடைக்கத்தக்க ஒருவரை தேடினேன் அவர்களும் இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். ஜெபிக்கும் போது தான் ஜெயம். பைபிளை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே ஜெபிக்கிற பிள்ளைகள் தான் ஜெயத்தை எடுத்தாங்க. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்மளும் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும், ஜெயம் எடுக்கணும், தேசத்துக்கும் ஜெயத்தை எடுத்து கொடுக்கணும். அது மாத்திரம் இல்லை, அழிந்து கொண்டிருக்கிற மக்கள் இன்றைக்கி எவ்வளவோ மக்கள் விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்டு நடக்கிறாங்க. எல்லாருமே ரட்சிக்கப்பட்டுறணும். யாருமே அழிந்து போகிறது ஏசப்பு சித்தம் இல்லை. அவங்கள குறித்து ஆண்டவர் வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாது. என் ஜனங்களுக்காக நான் பரிதவிக்கிறேன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. என் அன்பு சகோதரி சகோதரியே, இன்னைக்கு உலகம் மாயில சிக்கி கிடக்கிற மக்கள் அநேகம், அந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள். அதனால் அந்த அந்த உலகத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம், போய் நிறைந்த உலகத்தில் உட்காந்துருக்குறோம். அதனால் தெய்வ பிள்ளைகளாகி யாராக இருந்தாலும் சரிதான், ஜெபிக்க ஆண்டவர் அறியாத பிள்ளைகளாக இருந்தால் தான் ஏசப்பா நோக்கி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. இந்த தேசம் வந்து ஆசீர்வதிக்கப்படணும், தேசம் பரிசுத்தமாக்கப்படணும், தேசத்தின் மக்கள் பரிசுத்தமாக்கப்படணும், இயேசுவை அவங்க கண்டுகொள்ள வேண்டும். அதுக்காக நம்ம ஜெபிப்போம். என் அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறப்பா. ஜபாவியை தாங்க தகப்பனே, உங்கள் வல்லமை ஊற்றும் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்துல தெய்வ ஆவியரை பரிசுத்தப்படுத்தும் ஐயா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, உடைய பாத பிள்ளைங்களை தாழ்த்துகிறோம்ப்பா. ஒருவர் கூட கெட்டு போகிற சித்தம் இல்லைப்பா. எல்லாருமே மனம் திரும்ப வேண்டும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிற தேவனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உங்களுடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறையா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, நீ பரிசுத்தப்படுத்துங்க. எல்லா ஜனங்களுக்காக ஜெபிக்கிறியா. குடித்து வெறித்து அழுகிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறியா. மதுபான கடைகளில் தகப்பனை கூட்டம் கூட்டமாக நிற்கிற கர்த்தர் அறிவி சாத்தாங்கரை அழிக்கப்படட்டும், சாசிகரை அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, மனுஷங்களை வம்பாக்குகிற மனுஷங்களுடைய தக குடும்பங்களை பால பால் கடிக்கிற எல்லா மனிதர்களுடைய தகப்பனை நாட்களை குடித்து வெறித்து அழுகிற பிள்ளைகளுடைய எதிர்காலத்துங்களை சூனியமாக்குகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கண்ணீரின் பாதையில் கொண்டு போகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாக்கப்படட்டும். நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன், நிர்மூலமாகட்டும். குடிக்க தூண்டுகிற பொல்லாத கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். சாத்தானிகிரி அழிக்கப்படட்டும், பிசாசுகிரி அழிக்கப்படட்டும், இருளிகிரி அக்கினாடி எரிக்கப்பட்டு போதாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறையா. தோரிஷா கதீரி மக்க தரவாரி சலவாரி கலபொருக்க தரவாரி சலவா. எல்லா மக்களையும் ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. கொடி பழக்கத்துக்கு அடிப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் ஏசப்பா உங்க ரத்தத்தினால் அங்கே விடுதலையாக்கப்படட்டையா. இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாகட்டையா, விடுதலை உண்டாகட்டையா. எல்லா பிள்ளைகளும் விடுதலை உண்டாகட்டையா. ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டையா. கர்த்தாவை உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படட்டையா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும்பா. இயேசுவின் நாமம் ஜெபிக்கிற கர்த்தாவே, ஜனங்களை வை ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. பால் கடிக்கிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும். பால் கடிக்கிற பொல்லாத ஆவிகள் அக்கினா எரிக்கப்பட்டு சாம்பலாய் போதா ஜெபிக்கிற தகப்பனே ஸ்தோத்திர. நாட்களை கர்த்தாவே ஆண்டவரே குடும்பங்களை விட்டு தகப்பனே சோத்திர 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 சோத்திர. மாயைகளை நம்பி கிடக்கிற பிசாசு காமிக்கிற வழியை காட்டி பார்த்து கொண்டு இருந்து தகப்பனே சோத்திர. கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கர்த்தருடைய கரம் தொடும்படியா ஜெபிக்கிறேன். எல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வர வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் கிரியை செய்யுங்க. எல்லா மாய்மாலத்தின் ஆவியில் அக்கினால் எரிக்கப்படட்டு. இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டு. இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டு. மாய்மாலம் பண்ணுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டு, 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 நிர்மூலமாகட்டும். ஏசுதான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கல்வாரி தெளிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க தகப்பனே. தோர்ஷாதாரபரி கலாபொருக்கத்தாரபரி சலாபரி கமா. தகப்பனே மே துதிக்கிறையா. ஜனங்களை ஏமாற்றி கொண்டு அலைகிற பிசாசிக்கிறைய கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் அதிகார நாமத்தினால கட்டி ஜெபிக்கிற தகப்பனே சோத்திர தகப்பனே சோத்திரையா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து நடத்தும்படியா ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டியா, ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டியா. எல்லாத்தையும் ரட்சித்து தாங்கப்பா. எல்லா குருவானவரும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டியா, ரட்சிக்கப்படட்டியா. சபை ஊழியர்லாம் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, உங்கள் பிள்ளைகளை ஐயா ஊழியம் செஞ்சு ரிட்டையர்டான எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஐயா, ரட்சிக்கப்படணும் ஐயா, ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறையா. எல்லா குருவானவரையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. ஸ்தோத்திர தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதே போல் உங்களுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகள் நாட்களை தகப்பனை ஊழியத்தை உண்மை உத்தமத்தோடு செய்ய நீர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறையா. ஊழியம் செய்து கொண்டு இருக்கும்போதே தகப்பனே அவங்க அறியாமல் தகப்பனை எந்த ஒரு பாவம் செய்திருந்தாலும் அவங்கள மன்னிச்சு பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து தர முடியா ஜெபிக்கிறையா. சோத்திரம்பா. ஜான் ஜெபராஜி கர்த்தர் ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா. ரட்சிமான்றவரே, ரட்சிக்கப்பட்டாலே கர்த்தாவே உமக்கு பயப்படுற பயம் வந்துருமே தகப்பனே. அது போல தகப்பனே என்ன ஒரு நாள் மன்னிச்சு இந்த மகனை அந்த மறுபடியும் கட்டி எழுப்புங்கப்பா. உங்களுடைய கர கிரியச்சிட்டாங்க மனைவியோடு இணைஞ்சு வைங்க ஏசாப்பா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பிசாசு காமிக்கிற வழியில போகாதபடி கர்த்தாவே தான் செய்கிற தவறுன்னு உணர்ந்து கர்த்தாவே தன் மனைவியோடு இணைந்து வாழ உதவி செய்யுங்கப்பா. மனைவி பிள்ளையோட அவங்க இணைஞ்சு வாழட்டியா கர்த்தருடைய கரம் பொறுப்படுக்கிட்டு பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே அவங்க அதை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க ஏசப்பா. இப்போ இந்த சூழ்நிலை சந்திப்பாங்கன்னு சொல்லி நினச்சி கூட பார்த்துருக்காங்கப்பா. நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்கப்பா. உங்க கருத்தில் போடுகிற ஏசப்பா அவங்கள பரிசுத்தப்பட்டு ரட்சித்து உங்கள் பிள்ளைகளாக மாற்றுங்க. உடைய கரம் கிரியை செய்து இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறியா. எல்லா சுவிசேஷ ஊழியம் செய்கிற பிள்ளைகளும் நாட்களை தகப்பனை சுவிசேஷ ஊழியம் செய்து கொடுத்து சில பல பிரச்சனைகளை சந்திக்கும் போது கர்த்தாவே ஊழியம் வேண்டான்னு சொல்லி ஐயா மட்டும் விலகி இருப்பார்கள். ஆனால் தேவகரம் மறுபடியும் தூக்கி நிறுத்த வேண்டுமா ஜெபிக்கிற கல்வ ரத்தத்தினால எல்லா பிள்ளைகளையும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்து உங்கள் நாமத்தை பயன்படுத்த பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்து இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறான்றவர் எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியர் எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியர் எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்கப்பா. உங்களுடைய ஊழியத்தை மேலும் மேலும் நல்லபடியாக செய்யுங்க. கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இப்படி வருகை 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 வருகிறது தகப்பன எல்லா பிள்ளைகளும் கர்த்தருடைய ஊழியத்தை உண்மை உத்தமமாக செய்யணும்ப்பா.
ஆண்டவரே கர்த்தாவே, அவர்கள் வருகைக்கு முந்தி வருகைக்கு நாங்கள் முந்தி கொள்வோமனாக எங்களை கர்த்தாவே நீர் எழுப்புவீரப்பா. நிறைய ஜனங்களை கர்த்தாவே நாங்களாம் நினச்சி கூட பார்க்கலப்பா உங்களுடைய ஊழியத்தை செய்வணும். ஆனாலும் கர்த்தாவே கனமான ஊழியத்தை எங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க. அதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நன்றிப்பா, கோடான கோடி நன்றி ஏசப்பா. நாளையில தகப்பனே பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சிக்கி தவிக்கிற கர்த்தாவே உங்களுடைய ஊழியர் எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, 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 பரிசுத்தப்படுத்துங்க. எல்லாத்தையும் கர்த்தர் ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. விடைக்கார கிரியை செய்து ஏசு எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. எல்லாருமே ரட்சிக்கப்படட்டியா. கர்த்தருக்கு பயப்படுற பயம் வரட்டும் ஏசப்பா. எல்லா மக்களுக்கும் பயப்படுற பயம் வரட்டியா. அறிகிற அறிவுனால் நிரப்பப்பட ஜெபிக்கிறேன். எல்லாத்தையும் கர்த்தர் தொடும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்தில் கொடுக்குற கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. பெரிய எழுப்புதல் தீ பற்றி பிடி கேட்டியா, ஒரு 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 எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கிட்டு கர்த்தருடைய கரங்கரியை வச்சுட்டு இயேசுவே நாம் ஜெபிக்கிறையா. கர்த்தாவே நீர் செய்ய நினைத்த கூட தடைபடாதப்பா. ஆனால் நீ சகலத்தை செய்ய வல்லமுள்ள தேவனப்பா. ஆண்டவரே உம்மால கூட காரியம் ஒன்றுமே இல்லை கர்த்தாவே. உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடி கேட்டியா, உலகம் முழுவதுமே ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடி கேட்டியா, உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடி கேட்டியா, உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கணும். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறையா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்தி நடத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. இந்த ஜெபங்களை தந்த தேவனுக்கு கோடி நன்றி செலுத்துறப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. எல்லா மக்களும் ரட்சித்தும் நாமத்தை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளை மாற்றுங்க. கர்த்தகிரியை செய்யுங்க. எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.